வணக்கம். இந்த பதிவு tet paper1 ஆசிரியர் தகுதி தேர்வுக்கு paper1 எழுதுகிறவங்களுக்கான பதிவு. 5ஆம் வகுப்பில் இருக்கிற science சோஷியல் ரெண்டுக்குமான கேள்வி ஆன்சர்ஸ் இதில் இடம்பெறும். அந்த notes ஐ புக்காக படிக்க முடியல, notes ஆக வேணும் அப்படின்னு கேட்குறவங்களுக்கான பதிவு இது. புக்கை தேடி தேடி படிக்கிறத விட இப்படி படிச்சுக்கலாம். ஆனால் புக்கை படித்தது தான் ரொம்ப சிறந்தது. புக்கு இருந்தால் புக்கை படிச்சுட்டு இதை ரிவைஸ் பண்ணுங்கள். புக்கு இல்லாதவங்க இதை ஃபாலோ பண்ணுங்கள். நீங்கள் வந்து TET paper1 prepare பண்ணணும் அப்படின்னாக்கா TN TET paper 1 அப்படின்னு சொல்லி 2025ன்னு ஒரு லிஸ்ட் இருக்கும். அந்த லிஸ்ட்டு டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அந்த ப்ளேலிஸ்ட்டை ஃபாலோ பண்ணுங்கள். கேள்விகள் பார்க்கலாம். ஏ வகை தீ எதனால் ஏற்படும்? மரம், காகிதம் போன்றவற்றால் ஏற்படுறது தான் வந்து ஏ வகை தீ. ஏ வகை தீயை அணைப்பதற்கு எது பயன்படுத்தப்படுகிறது? நீர் பயன்படுத்தப்படுகிறது. பி வகை தீ எதனால் ஏற்படுகிறது? திரவங்கள் மற்றும் வாயு எரிபொருள்களால் ஏற்படுறது தான் வந்து பி வகை தீயை அணைப்பதற்கு பயன்படுத்தப்படுவது கார்பன் டை ஆக்சைடு, CO2 தான் பிக்கு பயன்படுத்துகிறாங்க. சி வகைனாக்கா மின் சாதனங்களில் நெருப்பு ஏற்படுது அப்படின்னா அதை சி வகை நெருப்புன்னு சொல்கிறோம். இதை அணைக்கிறதுக்கு பயன்படுத்துறது திட கார்பன் டை ஆக்சைடு அல்லது சோடியம் பை கார்பனேட். கவனமாக படிங்க, கவனம் இருக்கணும். இப்போது தீ பற்றக்கூடிய பொருள்களின் அடிப்படையில் தீயை எத்தனை விதமாக பிரிக்கிறாங்கன்னு கேட்டாங்கன்னா என்ன சொல்லுவீங்க? 3 வகை. மரம், காகிதம் எரியுதுன்னா நீர், பெட்ரோல் எரியுது அப்படின்னா கார்பன் டை ஆக்சைடு, அதே மின்சாதன பொருள் எரியுது அப்படின்னா திட கார்பன் டை ஆக்சைடை பயன்படுத்துகிறோம். 1000 மில்லி கடல் நீரில் கலந்துள்ள உப்பின் அளவு எவ்வளவு? 35 கிராம். நீரியல் சுழற்சியின் படிநிலைகள் எத்தனைன்னு கேட்குறாங்க. நீரியல் சுழற்சியில் எத்தனை படிநிலைகள் இருக்குது? 4 இருக்குது. ஆவியாதல், ஆவி சுருங்குதல், வீழ்படிவாதல், கடலை நோக்கி செல்லுதல். உறைந்த நிலையில் வானத்திலிருந்து விழும் நீரை என்னன்னு சொல்கிறோம்? பனி அல்லது ஆலங்கட்டின்னு சொல்கிறோம். ஆலங்கட்டி என்பதன் பொருள் என்ன? பனிப்பந்து. ஆலங்கட்டி என்பதன் பொருள் பனிப்பந்து. பூமியில் கிடைக்கும் நீரில் குடிக்க முடியாத உப்பு நீர் எவ்வளவு சதவீதம் இருக்குது? பூமியில் 100% இருக்குது அப்படின்னா அதில் உப்பு நீர் வந்து 97.5%. பேலன்ஸு நன்னீர். பேலன்ஸ் எவ்வளோ? 2.5% தான் வந்து நன்னீர் இருக்குது. இந்த நன்னீரில் உறைந்த நிலையில் பனிப்பாறைகளாக காணப்படுவது 68.7% வந்து நன்னீர்லையே வந்து உறைந்து இருக்கிறது 68.7%. நிலத்தடி நீராக எவ்வளோ இருக்குது அப்படின்னா 30.1%. நிலத்தடி நீராக உள்ள நன்னீரோட அளவு 30.1%. இதை கேட்க மாட்டாங்கன்னு நினைக்காதீங்க, 4 பாயிண்ட்ஸாக கொடுத்து கேட்பாங்க. நிலம், காற்று மற்றும் உயிரினங்களின் உடலில் ஈரப்பதமாக எவ்வளோ நன்னீர் இருக்குது? வெறும் 9%, 0.9% வந்து உயிரினங்களோட உடம்புல ஈரப்பதமாக நன்னீர் இருக்குது. பூமியின் மேற்பரப்பில் ஆறு, ஏரி போன்ற நீர் மூலங்கள் எவ்வளவு சதவீதம்? 0.3% இருக்குது. உயிரினங்களோட உடம்புல இருக்குது 0.9, பூமியில் ஆறு, ஏரி, குளங்களில் இருக்கிற நன்னீர் 0.3. உலகில் கிடைக்கும் நீரில் விவசாயத்திற்கு பயன்படுத்துவது எவ்வளவு சதவீதம்? 70% வந்து உலகத்தில் இருக்கிற விவசாயத்துக்கே பயன்படுத்துகிறோம், 70%. உலக நீர் தினம் எப்போது அனுசரிக்கப்படுகிறது? மார்ச் 22.
உலக நீர் தினம் மார்ச் 22. கடல் நீரை குடிநீராக்கும் 2 முறைகள் எவை? காய்ச்சி வடித்தல், தலைக்கீழ் சவ்வூடு பரவல். 2 முறை இருக்குது கடல் நீரை குடிநீராக்குறது, காய்ச்சி வடிக்கிறது, தலைகீழ் சவ்வூடு பரவல். குடிநீர் பிரச்சனைக்கு எளிய தீர்வு காணும் முறை எதுன்னு கேட்டாங்கன்னா தலைகீழ் சவ்வூடு பரவல் தான். உலக மக்கள் தொகையில் எத்தனை சதவீதம் மக்களுக்கு பாதுகாப்பான நீர் கிடைக்கவில்லை அப்படின்னா 25% மக்களுக்கு பாதுகாப்பான நீர் கிடைக்கல. இந்த 25%ல் நாம் கூட இருக்கலாம். நமக்கு கரெக்டான தண்ணி தான் கிடைக்குதா அப்படிங்கிறதுக்கு எந்த அதிகாரப்பூர்வ பதிவும் நம்மள்ட்ட இல்லை. நீர்வாழ் உயிரினங்கள் மூலமாக மனித உடம்புக்குள்ள பூச்சிக்கொல்லிகள் புகுது. பூச்சிக்கொல்லிகள் மருந்து வந்து நீர்வாழ் உயிரினம், இப்போ மீன் சாப்பிடுது தண்ணியில் இருக்கிற பூச்சிக்கொல்லி மருந்தை, அது நம்ம உடம்புக்கு வந்து சேருது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு எக்ஸாம்பிளாக இந்த டிடிடியை கொடுத்துருக்காங்க. டைக்ளோரா டைஃபினால் ட்ரைக்ளோரோ ஈத்தேன் தான் வந்து டிடிடி. இது எதுக்கு எக்ஸாம்பிள் அப்படின்னா நீர்வாழ் உயிரினங்கள் மூலமாக மனித உடம்புக்குள்ளே பூச்சிக்கொல்லிகள் நுழையுதுங்கிறதுக்கு எடுத்துக்காட்டு. முக்கியமான குறிப்பு பார்த்துக்கோங்க. குழந்தைக்கு வயிற்றுப்போக்கு மற்றும் வயிற்று கடுப்பு ஏற்பட காரணமான பாக்டீரியா ஷிகெல்லா. ஷிகெல்லாங்கிற பாக்டீரியா தான் வந்து குழந்தைகளுக்கு வயிற்றுப்போக்கு வயிற்று கடுப்புக்கு காரணமாக இருக்குது. டைஃபாய்டு காய்ச்சலுக்கு காரணமான பாக்டீரியா சால்மோனெல்லா. சால்மோனெல்லா பாக்டீரியா. ஆக்சுவலாக டைஃபாய்டுங்கிறது என்ன காய்ச்சல்னு கேட்க வாய்ப்பு இருக்குது. பாக்டீரியாவா வைரஸான்னு கேட்பாங்க. பாக்டீரியா அவுட்டரையும் படிச்சுக்கோங்க, உள்ளே இருக்கிறதையும் தெளிவாக படிச்சுக்கோங்க. டைஃபாய்டோட அறிகுறிகள் என்னன்னு கேட்பாங்க. காய்ச்சல், தலைவலி, வயிற்றுப்போக்கு, எடை குறைதல். காலரா நோய்க்கான பாக்டீரியா எது? Vibrio cholera. காலரா நோய்க்கு காரணமான பாக்டீரியா விப்ரியோ காலரா. கடுமையான வயிற்றுப்போக்கு, வாந்தி, உடலில் நீர் வற்றுதல் தான் அதுக்கு அறிகுறிகள். ஹெப்படைட்டிஸ் ஏ நோய்க்கு காரணமானது ஹெப்படைட்டிஸ் ஏ வைரஸ் தான். ஹெப்படைட்டிஸ் நோய்ங்கிறது வந்து வைரஸு, அதையும் நல்லா படிச்சுக்கோங்க. அடுத்து ஹெப்படைட்டிஸ் ஏக்கான அறிகுறிகள் வாந்தி, காய்ச்சல், அடர் நிற சிறுநீர், கண்கள் மஞ்சள் நிறமாக மாறுதல். ஹெப்படைட்டிஸ் இ நோய்க்கு காரணமானது வந்து ஹெப்படைட்டிஸ் இ வைரஸ். இதற்கான அறிகுறிகளும் வாந்தி, காய்ச்சல், அடர் நிற சிறுநீர், கண்கள் மஞ்சள் நிறமாக மாறுதல் தான் வந்து ஹெப்படைட்டிஸ் ஏ, ஹெப்படைட்டிஸ் இ ரெண்டுக்குமே சேம் அறிகுறிகள் தான். டெங்கு காய்ச்சலை ஏற்படுத்தும் வைரஸ் எது? டெங்கு காய்ச்சலை ஏற்படுத்துறது வந்து பிளேவி வைரஸ். பிளேவி வைரஸ் தான் வந்து டெங்கு காய்ச்சலை ஏற்படுத்துது. இது எந்த கொசு மூலமாக பரவுதுன்னு கேட்பாங்க. இது ஒரு பெண் கொசு, பேர் வந்து ஏடிஸ் கொசு. டெங்கு காய்ச்சல் பகல் நேரத்தில் கடிக்கும் பெண் ஏடிஸ் கொசுவின் மூலம் பரவுது. ஒவ்வொரு வார்த்தைகளுமே முக்கியம். ஏடிஸ் கொசு உருவாகும் இடம் எது? வாளி, பாத்திரங்கள் போன்றவற்றில் சேமிக்கப்படுற நன்னீரில் தான் வந்து ஏடிஸ் கொசு முட்டையிடும். அதனால் நன்னீரில் கொசு உருவாகுது, ஏடிஸ் கொசு. டெங்கு காய்ச்சல் பாதிப்பின் அறிகுறிகள் என்னென்ன? இரத்த தட்டுக்களின் அணுக்கள் குறைதல், வயிற்றுப்போக்கு, வாந்தி, நீர் இழப்பு. ஏடிஸ் கொசுக்கள் பரப்பும் மற்றும் நோய்கள் பரப்புகிற மற்ற நோய்கள் என்னென்ன அப்படின்னா சிக்கன் குனியாவும் மஞ்சள் காய்ச்சலும். ஏடிஸ் கொசு டெங்கு இல்லாமல் சிக்கன் குனியா மஞ்சள் காய்ச்சலையும் பரப்புது. பன்றிக் காய்ச்சல் எனப்படும் சுவாச நோய் எதனால் பரவுகிறது? இன்ஃப்ளூயன்சா வைரஸ் மூலம் பரவுது. 30வது கேள்வி பாருங்க. தாவரத்தின் இனப்பெருக்க பாகமாகவும் மாற்று உருவாக்கப்பட்ட தண்டு பகுதியாகவும் இருப்பது எதுன்னு கேட்டிருக்காங்க. மலர்கள் தான் வந்து தண்டோட மாற்றுரு தாவரத்தின் இனப்பெருக்க பாகம். மலர்களில் 4 முக்கிய பாகங்கள் இருக்குது மலரில். என்னென்ன அப்படின்னா புள்ளிவட்டம், அல்லிவட்டம், மகரந்த தாழ்வட்டம், சூலகம். இதனால தான் வந்து மலர்களின் 4 முக்கிய பாகங்கள் 5th கொடுத்துருக்காங்க. மலர் மொட்டாக இருக்கும்போது அதை பாதுகாப்பது தான் வந்து புள்ளி வட்டம். மலரை பாதுகாக்கிறது, மொட்டாக இருக்கும்போது பாதுகாக்கிறது புள்ளி வட்டம். மலரின் வண்ணமயமான பாகம் மற்றும் பூச்சிகளை கவர்ந்து இழுப்பது வந்து அல்லி வட்டம். அல்லி கவர்வான்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. மலரின் ஆண் இனப்பெருக்க உறுப்பு எதுன்னு கேட்டாங்கன்னா மகரந்த தாழ்வட்டம். பெண் வந்து சூலகம். இந்த சுழிச்சிருக்குல்ல, இது வந்து பெண்ணுன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. சூலகம் தாவரத்தின் பெண் இனப்பெருக்க உறுப்பு சூலகம். சூலகத்தில் 3 பாகங்கள் இருக்குது. சூலகம், சூழ்தண்டு, சூழ்முடி. சூலகத்தின் 3 பாகம் சூலகம், சூழ்தண்டு, சூழ்முடி. ஒரு பால் மலர்கள் என்றால் என்ன? மகரந்த தாழ்வட்டம் அல்லது சூலக வட்டம் இவற்றில் ஏதாவது ஒன்றை மட்டும் கொண்டுள்ள மலர்கள் வந்து ஒரு பால் மலர்கள்னு சொல்கிறோம். மகரந்த தாழ்வட்டம், சூலக வட்டம் இது ரெண்டுத்தில் ஒன்று மட்டும் இருந்தால் அது ஒரு பால் மலர்கள். ஒரு பால் மலர்களுக்கு எடுத்துக்காட்டு மக்காச்சோளம், பப்பாளி, வெள்ளரி. ஒரு பால் மலர்கள் மக்காச்சோளம், பப்பாளி, வெள்ளரி. இருபால் மலர்களுக்கு எடுத்துக்காட்டு கடுகு, ரோஜா, செம்பருத்தி. இருபால் மலர்கள்னா என்ன? ரெண்டுமே இருக்கும். மகரந்த தாழ்வட்டம், சூலகம் ரெண்டுமே இருந்தால் இருபால் மலர்கள். இளம் சிவப்பு, நீலம், கரு ஊதா நிற மலர்களுக்கான நிறமி என்ன அப்படின்னா ஆந்தோசயனின். மலர் வந்து நிறமாக இருக்கிறதுக்கு தேவைப்படுற நிறமியை கொடுத்துருக்காங்க. அது இளஞ்சிவப்பு, சிவப்பு, நீலம், கரு ஊதா. இதுக்கு என்ன நிறமி பயன்படுதுன்னா ஆந்தோசயனின். அதே மஞ்சள், ஆரஞ்சு நிற மலர்களுக்கு கரோட்டினாய்டு. மஞ்சள், ஆரஞ்சு நிற மலர்களுக்கு பயன்படுற நிறமி வந்து கரோட்டினாய்டு. பச்சை நிற மலராக இருந்தால் பச்சையம் பயன்படுது. 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை பூக்கும் குறிஞ்சி மலரின் அறிவியல் பெயர் என்ன? இஸ்ட்ரோபிலாந்தஸ் குந்தியானா. இஸ்ட்ரோபிலாந்தஸ் குந்தியானாங்கிறது தான் வந்து குறிஞ்சி மலரின் அறிவியல் பெயர். குறிஞ்சி மலரை பற்றி 3rd ஸ்டாண்டர்ட்லேருந்தே கொடுத்துருக்காங்க. மகரந்த சேர்க்கை 2 வகைப்படும். தன் மகரந்த சேர்க்கை, அயல் மகரந்த சேர்க்கை. ஒரு மலரின் மகரந்த பையிலிருந்து அதே மலரின் சூழ்முடியை சென்றடைவது தன் மகரந்த சேர்க்கை. ஒரு மலரின் மகரந்த பையிலிருந்து அதே மலரின் சூழ் பைக்கு போகிறது தன் மகரந்த சேர்க்கை. ஒரு மலரின் மகரந்த பையிலிருந்து அதே வகை தாவரத்தின் வேறொரு மலரின் சூழ்நிலையை சென்றடைவது தான் வந்து அயல் மகரந்த சேர்க்கைன்னு சொல்கிறோம். பறவைகள் மூலமாக மகரந்த சேர்க்கை நடைபெறுது அப்படின்னா அதை என்னன்னு சொல்லுவோம்? ஆர்னித்தோஃபிலின்னு சொல்கிறோம். பறவைனா ஆர்னித்தோஃபிலி. இதே காற்று மூலமாக மகரந்த சேர்க்கை நடைபெறுது அப்படின்னா அதை அனிமோஃபிலின்னு சொல்கிறோம். காற்று மூலம் நடைபெறதை அனிமோஃபிலின்னு சொல்கிறோம். நீர் மூலமாக மகரந்த சேர்க்கை நடக்குது அப்படின்னா அதை ஹைட்ரோபிலின்னு சொல்கிறோம். ஹைட்ரோ அப்படின்னா நீர், அனிமோ அப்படின்னா காற்று.
பறவைகளுக்கு ஆர்னித்தோ, ஆர்னித்தோன்னா பறவைகள். 50வது கேள்வி பாருங்கள். பூச்சிகள் மூலமாக நடைபெறும் மகரந்த சேர்க்கை என்னன்னு சொல்கிறோம்? எண்டமோஃபிலின்னு சொல்கிறோம். பூச்சிகள் மூலமாக நடைபெறும் மகரந்த சேர்க்கை எண்டமோஃபிலி. இப்போது மகரந்தத்தாள் வந்து ஆண் உறுப்பு, பூவோட ஆண் உறுப்பு மகரந்தத்தாள், பெண் உறுப்பு வந்து சூலகம். இது ரெண்டும் இணையிறது தான் என்னன்னு சொல்கிறோம்? கருவுறுதல்னு சொல்கிறோம். ரெண்டுமே அதோட இன செல்கள் மூலமாக இணையுது. ஆண் இன செல் பெண் இன செல் மூலமாக இணையிறத கருவுறுதல்னு சொல்கிறோம். கருவுறுதலுக்கு பிறகு கனியாக வளர ஆரம்பிப்பது சூல்பை. சூல்பை தான் வந்து கனியாக மாறுது. பூவில் கனியாக மாறுற பாகம் எதுன்னு கேட்பாங்க, சூல்பை. ஏற்கனவே கேட்டிருக்காங்க. இருவித்திலை தாவரங்களுக்கு எடுத்துக்காட்டு பட்டாணி, பீன்ஸ், ஆமணக்கு. இருவித்திலை தாவரம் பட்டாணி, பீன்ஸ், ஆமணக்கு. ஒரு வித்திலை தாவரங்களுக்கு எடுத்துக்காட்டு சோளம், நெல், கோதுமை தான் வந்து ஒரு வித்திலை தாவரம். வித்திலைனா விதையோட வெளியில் வர்ற இலையை தான் வந்து வித்திலைன்னு சொல்கிறோம். காற்றின் மூலம் விதை பரவுவதை என்னன்னு சொல்கிறோம்? காற்றின் மூலம் விதை பரவுவது அனிமோகோரி. ஹைட்ரோகோரி என்பது நீர் மூலம் பரவுவது. ஹைட்ரோ அப்படின்னாலே நீருன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஹைட்ரோகோரி அப்படின்னா நீர் மூலம் விதை பரவுவது. சிக்கோரி என்பது விலங்குகள் மூலம் விதை பரவலை தான் வந்து சிக்கோரின்னு சொல்கிறோம்.
ஆர்னித்தோகோரிங்கிறது பறவைகள் மூலம் விதை பரவல். ஆட்டோகோரி அப்படின்னா சுய வழியில் விதை பரவுறது தான் வந்து ஆட்டோகோரின்னு சொல்கிறோம். வேளாண்மை பற்றிய அடிப்படை புரிதலை வகுப்பறையில் உருவாக்குறது தான் வந்து வகுப்பறை வேளாண்மை செயல்பாடு. வேளாண்மை பற்றிய அறிவை குழந்தைங்களுக்கு உருவாக்குறதுக்கான ஒரு செயல்பாடு என்னன்னு கேட்பாங்க. வகுப்பறை வேளாண்மை அப்படின்னு ஒரு செயல்பாடை லெசனில் வச்சுருக்காங்க. காற்று மூலம் மகரந்த சேர்க்கை நடைபெறும் தாவரங்கள் புல், சோளம், ஃபைன். நீர் மூலம் மகரந்த சேர்க்கை நடைபெறும் தாவரங்கள் ஹைட்ரெல்லா, சோஸ்டேரியா, வாலிஸ்னேரியா.
காற்று மூலம் விதை பரவுதலுக்கு எடுத்துக்காட்டு பருத்தி இருந்து காற்று மூலம். அடுத்து நீர் மூலம் விதை பரவுறது தேங்காய். விலங்குகள் மூலம் விதை பரவுறது சாந்தியம், நாயுருவி. இதெல்லாம் வந்து விலங்கு மேலே ஒட்டிக்கிட்டு போய் வேறு இடத்துல பட்டு அங்கே முளைக்கிது. அதான் விலங்கு மூலம் விதை பரவுதல், நாயுருவி. பெரிய மற்றும் சிறிய துகள்கள் சம அளவில் கலந்து காணப்படும் மண் பசலை மண்.
பசலை மண்ணில் பெரிய துகள்கள் சிறிய துகள்கள் சேர்ந்து காணப்படுது. உழவனின் நண்பன் மண்புழு, தேனி, தட்டான் பூச்சி. பூமியை தோண்டுவதற்கான செயல்முறை தான் என்னன்னு சொல்கிறோம்? அகழ்வாராய்ச்சின்னு சொல்கிறோம். தொல்பொருள் ஆய்வாளர்கள் அகழ்வாராய்ச்சியில் கண்டெடுக்கும் பொருள்களை தான் வந்து தொல் கைவினை பொருட்கள்னு சொல்கிறோம். அரசிகளுக்காக வடிவமைக்கப்பட்ட சிறிய அளவிலான பிரமிடுகளை கண்டுபிடிச்சிருக்காங்க. அரசிகளுக்குனே தனி பிரமிடு எங்கே அப்படின்னா எகிப்தில். சிந்துவெளி நாகரிகம் இவ்வாறு அழைக்கப்படுகிறது, ஹராப்பா நாகரிகம். ஆதிச்சநல்லூர் அமைந்துள்ள மாவட்டம் தூத்துக்குடி. ஆதி தூத்துக்குடி, தூத்துக்குடியில் இருக்கவங்க ஆதி காலத்தை சேர்ந்தவங்கன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. முதுமக்கள் தாலி, கருப்பு சிவப்பு மண்பாண்டங்கள், இரும்பாலான குத்துவாள், ஈட்டி, அம்பு, அன்புன்னு வந்துருச்சு, அம்பு, கல்மணிகள், தங்க ஆபரணங்கள் கிடைக்கப்பட்டிருக்கு. எங்கே அப்படின்னா ஆதிச்சநல்லூர், தூத்துக்குடி மாவட்டம். மெயினாக இந்த இது எல்லாமே டிஸ்ட்ரிக்டை தான் கேட்பாங்க.
பழங்கால மனித இனத்தின் எச்சங்கள் காணப்படும் இடங்கள் எல்லாமே வந்து தொல்பொருள் ஆய்வுக்களத்தும் என்று அழைக்கப்படுகிறது. தொல்பொருள் ஆய்வுக்களம் எங்கெங்க அப்படின்னா பழங்கால மனித இனத்தின் எச்சங்கள் எங்கெல்லாம் காணப்படுதோ அந்த இடம்லாம் ஆராய்ச்சிக்கான ஆய்வுக்களமாக இருக்கும். அரிக்கமேடு அமைந்துள்ளது புதுச்சேரிக்கு அருகில். அரிக்கமேடு எந்த நாட்டுடன் தொடர்பு கொண்டிருந்தது அப்படிங்கிறத அகழ்வாராய்ச்சி மூலம் கண்டுபிடிச்சிருக்கோம்னா ரோம் நகரம். ரோம் நகரத்தோட பொருட்கள், நாணயங்கள் எல்லாமே கிடைச்சிருக்கு அரிக்கமேட்டில். டைனோசரஸ் முட்டை கண்டுபிடிக்கப்பட்டுள்ள இடம் அரியலூர் மாவட்டம் செந்துறையில் தான் வந்து டைனோசர் முட்டை கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. கீழடி அமைந்துள்ள மாவட்டம். கீழடி எங்கே இருக்குன்னா சிவகங்கை மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கு. திருப்புவனம் தாலுக்கா. சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் தாலுக்கா. கீழடியில் கிடைக்கப்பட்டுள்ள எழுத்துக்கள் பொறிக்கப்பட்ட மண்பாண்டங்கள். என்ன எழுத்து பொறிக்கப்பட்ட மண்பாண்டங்கள் இருக்குது அப்படின்னா தமிழ் பிராமி எழுத்துக்கள் தான் கீழடியிலேருந்து கிடைச்சிருக்கு. எந்த கடலில் உயிரினங்கள் வாழ தகுதி இல்லாமல் அதிக உப்புத்தன்மை கொண்டதாக அமைந்துள்ளது? எந்த கடல் அதிக உப்புத்தன்மையோடு இருக்குது அப்படின்னு கேட்டாங்கன்னா சாக் கடல் தான் வந்து அதிக உப்புத்தன்மை. நமது பூமியில் பல்வேறு வகையான உயிரினங்கள் அதிக அளவில் வாழ்கிற இடம் எது அப்படின்னா பெருங்கடல் தான். நன்னீர் ஏரிக்கு உதாரணம் கேட்டாங்கன்னா கொல்லேறு ஏரி ஆந்திராவில் இருக்குது. நன்னீர் ஏரிக்கு கொல்லேறு ஏரி. உப்பு நீர் ஏரிக்கான உதாரணம் ராஜஸ்தானில் உள்ள சாம்பார் ஏரி. சாம்பாரில் உப்பு போடுவாங்க, சாம்பார் ஏரி. நிலத்தால் சூழப்பட்டு கடல் நீர் உட்செல்லும் குறுகிய பகுதி என்னன்னு சொல்லுவோம்? வளைகுடான்னு சொல்லுவோம். உட்செல்லும் நிலத்தால் சூழப்பட்ட பெரிய கடல் பகுதி என்னன்னு சொல்லுவோம்? விரிகுடான்னு சொல்லுவோம். அப்படியே ஆப்போசிட்டு, நிலம் உள்ளே போயிருக்கும், கடல் சுற்றி இருக்கும், அது விரிகுடா. கடல் உள்ளே போயிருக்கும், நிலம் சுற்றி இருந்தால் அது வளைகுடா. கடல் நீரிலிருந்து உப்பு நீர் தனியாக பிரிந்து ஆழம் குறைவான நிலப்பகுதியில் சேர்ந்து உருவாகும் நீர்ப்பரப்பு தான் வந்து உப்பங்கழி. இரண்டு மிகப்பெரிய நீர்ப்பரப்புகளை இணைக்கும் குறுகிய நீர்ப்பரப்பை நீர் சந்தின்னு சொல்கிறோம். நீர் சந்தினா இரண்டு மிகப்பெரிய நீர்ப்பரப்பை இணைக்கிற குறுகிய நீர்ப்பரப்பு தான் நீர் சந்தி. நீர் வீழ்ச்சினா என்னென்னு தெரியுமா? மேலேருந்து நீர் விழுறது தான் நீர் வீழ்ச்சி. இந்தியாவின் வாயில் அமைந்துள்ளது புதுடெல்லி. இந்தியாவின் நுழைவாயில் அமைந்துள்ளது மும்பை. நுழைவுங்கிறது தான் ரெண்டுத்துக்கும் டிஃப்ரெண்ட்டு, பார்த்துக்கோங்க. உலக கண்டங்களில் இரண்டாவது பெரிய நிலப்பரப்பை கொண்ட கண்டம் தான் வந்து ஆப்பிரிக்கா கண்டம். உலகின் மிக நீளமான நதி நைல் நதி. எங்கே இருக்குது? ஆப்பிரிக்காவில் இருக்குது. உலகின் மிகப்பெரிய பாலைவனம் சஹாரா பாலைவனம், இதுவும் ஆப்பிரிக்காவில் தான் இருக்குது. உலகத்திலேயே 50% மேற்பட்ட தங்கம், வைர, கனிம பொருட்கள் காணப்படும் இடம் எங்கன்னா ஆப்பிரிக்கா தான். பல ஆண்டுகளாக கண்டுபிடிக்கப்படாமல் இருந்ததாலும் மக்கள் வசிக்க ஏற்ற சூழ்நிலை இல்லாத காரணத்தாலும் ஆப்பிரிக்க கண்டத்தை என்னன்னு சொல்கிறோம்? இருண்ட கண்டம்னு சொல்கிறோம். வைரம், தங்கம் 50% மேலே எங்கே இருக்குது? ஆப்பிரிக்கா கண்டத்தில் தான் இருக்குது. மிகப்பெரிய நிலப்பரப்பை கொண்ட இரண்டாவது கண்டம் ஆப்பிரிக்கா. முதல் கண்டம் ஆசியா. அதிகமான மக்கள் தொகை உள்ளது சீனாவும் இந்தியாவும் தான். அதெல்லாம் வந்து
நல்லாவே தெரிஞ்சது அப்படிங்கிறதுனால தான் போடல. அடுத்து பாருங்கள், வட அமெரிக்கா முழுவதும் பூமியின் எந்த இடத்தில் அமைந்துள்ளது? வட அரைக்கோளத்தில் அமைந்துள்ளது. உலகின் மிகப்பெரிய நன்னீர் ஏரி எதுன்னு கேட்பாங்க. சுப்பீரியர் ஏரி. நல்ல நதியில், அதனால சுப்பீரியர்னு பேர் வச்சுருக்காங்க. உலகின் 4வது நீளமான நதி மிசிசிப்பி மிசௌரி நதி. உலகின் மிகப்பெரிய மலைத்தொடர் ராக்கீஸ் மலைத்தொடர் எங்கே இருக்குது? வட அமெரிக்காவில் இருக்குது. உலகின் அனைத்து வகையான காலநிலைகளையும் கொண்ட ஒரே கண்டம் வட அமெரிக்கா கண்டம். உலகின் இரண்டாவது நீளமான நதியான அமேசான் நதி எங்கே இருக்குது? தென் அமெரிக்காவில் இருக்குது. அமேசான் நதி தென் அமெரிக்காவில் இருக்குது. இதே மாதிரி நீண்ட மலைத்தொடரான ஆன்டிஸ் மலைத்தொடர் அமைந்துள்ளதும் தென் அமெரிக்கா. ராக்கீஸ் அமைந்திருக்கிறது வட அமெரிக்கா. ஆன்டிஸ் வந்து ஆன்டிங்க அதிகமாக தென் அமெரிக்காவில் இருப்பாங்கன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து 102வது கேள்வி பாருங்கள். ஆகோன் காகுவா எந்த மலைத்தொடரின் மிக உயர்ந்த சிகரம்? ஆன்டிஸ் மலைத்தொடரோட மிக உயர்ந்த சிகரம் தான் வந்து ஆகோன் காகுவா. இது எங்கே இருக்குது? ஆன்டிஸ் மலைத்தொடர் எங்கே இருக்குது? தென் அமெரிக்காவில் இருக்குது. உலகின் மிக உயர்ந்த எரிமலைகளில் ஒன்றான கோட்டபாக்சி எரிமலை எங்கே இருக்குது? தென் அமெரிக்கா.
அமேசான் மலைக்காடுகள் அமைந்துள்ள இடமும் வந்து தென் அமெரிக்கா தான். கோட்டபாக்சி எரிமலை, ஆன்டிஸ் மலைத்தொடர், அமேசான் மலைக்காடு இது எல்லாமே வந்து தென் அமெரிக்காவில் தான் அமைந்திருக்கு. 105வது கேள்வி, வெள்ளை கண்டம் அல்லது உறைந்த கண்டம் என அழைக்கப்படுவது அண்டார்டிகா. அண்டார்டிகாவில் செயல்படும் இந்திய ஆராய்ச்சி நிலையங்களோட பெயர்கள் தெரியுமா? பாரதி, மைத்ரி. பாரதி மைத்ரிங்கிறது எங்கே இருக்குன்னு கேட்பாங்க. அண்டார்டிகாவில் செயல்படும் இந்தியாவோட ஆராய்ச்சி நிலையங்கள். இந்தியாவின் முதல் ஆராய்ச்சி நிலையம் என்னன்னு கேட்டாங்கன்னா தர்ஷன கங்கோத்ரி. இப்போ வந்து அது விநியோக ஸ்தலமாக பயன்படுது. இந்தியாவின் முதல் ஆராய்ச்சி நிலையம், அண்டார்டிகாவில் இருக்கிற முதல் ஆராய்ச்சி நிலையம் எதுன்னு கேட்டாங்கன்னா தர்ஷன கங்கோத்ரி. இது அண்டார்டிகாவில் செயல்படுது, விநியோக ஸ்தலமாக செயல்படுது. 108வது கேள்வி,
ஐரோப்பாவும் ஆசியாவும் இணைந்த பெரிய நிலப்பரப்பை என்னன்னு சொல்கிறோம்? யுரேஷியான்னு சொல்கிறோம். உலகின் மிக சிறிய நாடு வாட்டிகன் நகரம். இது எங்கே இருக்குது அப்படின்னா ஐரோப்பாவில் இருக்குது. ஐரோப்பாவின் நீளமான நதி ஓல்கா நதி. ஐரோப்பாவோட நீளமான நதி ஓல்கா நதி. ஏரிகளின் நிலம் என்று அழைக்கப்படுவது ஃபின்லாந்து. ஏரிகளின் நிலம் என்று அழைக்கப்படுவது ஃபின்லாந்து நகரம். 112. கிழக்கு ஐரோப்பா மற்றும் வட ஆசியாவில் பரந்து விரிந்த நாடு எதுனாக்கா ரஷ்யா. ரெண்டு கண்டத்துலையுமே இருக்குது. இது ஐரோப்பாவிலையும் இருக்குது, ஆசியாவிலையும் இருக்குது. நகரத்தோட பேர் ரஷ்யா. ஐரோப்பாவின் கோதுமை களஞ்சியம் என்று அழைக்கப்படுவது உக்ரைனின் ஸ்டெப்பி புல்வெளி தான் வந்து ஐரோப்பாவோட கோதுமை களஞ்சியம். இந்தியாவின் கோதுமை களஞ்சியம் பஞ்சாப். ஒரே நாடாக அமைந்துள்ள கண்டம் வந்து ஆஸ்திரேலியா. மிக சிறிய கண்டம் எதுன்னு கேட்டாலும் ஆஸ்திரேலியா. ஒரே நாடாக அமைந்த கண்டம் ஆஸ்திரேலியா. மிக சிறிய கண்டம் ஆஸ்திரேலியா. ஆசியாவிலேயே மிக பெரிய கால்நடை பண்ணை எங்கே இருக்குன்னா ஓசூரில் இருக்குது. ஓசூரில் அமைந்துள்ள மாவட்ட கால்நடை பண்ணையோட மாவட்ட கால்நடை பண்ணையின் மொத்த நிலப்பரப்பு என்ன அப்படின்னா 1641 ஏக்கர். இந்தியாவில் உள்ள கால்நடை இனங்கள் 26. கிர் இன மாடுகள் காணப்படும் மாநிலம் குஜராத், ராஜஸ்தான்.
ஷக்கிவாலா இன மாடுகள் காணப்படும் மாநிலம் வந்து பஞ்சாப், ஹரியானா, உத்தரப்பிரதேசம். செவ்வரி சிந்து இன மாடுகள் காணப்படும் மாநிலம் ஆந்திர பிரதேசம். மால்வி இன மாடுகள் காணப்படுவது ராஜஸ்தான், மத்திய பிரதேசம். நாகரி இன மாடுகள் காணப்படுறது ஹரியானா, உத்தரப்பிரதேசம், ஆந்திர பிரதேசம். காங்கேயம் தமிழ்நாடு. காங்கேயம் இன மாடுகள் காணப்படுவது தமிழ்நாட்டில். காங்கேயம் மாடுகள் கேட்டால் தமிழ்நாடு தான் சொல்லணும். அதே மாதிரி ஆண்கோள் இன மாடுகள் எங்கே இருக்குன்னா ஆந்திராவில் இருக்குது. உலகிலேயே அதிக எண்ணிக்கையிலான கால்நடைகளை கொண்டுள்ள நாடு எதுன்னு கேட்டால் இந்தியா. அதிக எண்ணிக்கையிலான கால்நடைகளை வச்சுருக்கிறது இந்தியா தான். எருமை மாட்டு பால் உற்பத்தியில் உலக அளவில் முதலிடம் வகிக்கும் நாடு இந்தியா. எருமை மாட்டு பால் உற்பத்தியில் முர்ரா இன எருமை காணப்படும் மாநிலம் பஞ்சாப், ஹரியானா, உத்தரப்பிரதேசம். முர்ரா பஞ்சாப், ஹரியானா, உத்தரப்பிரதேசம். பாதவாரி இன எருமை காணப்படும் மாவட்டம் உத்தரப்பிரதேச மாநிலம், மத்திய பிரதேசம். பாதவாரி. ஜாப்ராபாடி இன எருமை காணப்படுவது இன எருமை மாடுகள் காணப்படும் வந்து குஜராத் மாநிலம். சுர்தி இன எருமை மாடுகள் காணப்படுவது ராஜஸ்தான். ராஜஸ்தான்லேயும் குஜராத்லேயும் இருக்கிறது வந்து சுர்தி இன மாடுகள். மெக்சானா இன மாடுகள் வந்து குஜராத்தில் இருக்குது. மெக்சானா இன மாடுகள் குஜராத். நாக்பூரி இன மாடுகள் வந்து மத்திய மற்றும் தென்னிந்தியா. நாக்பூரிங்கிற இனம் வந்து மத்திய மற்றும் தென்னிந்தியாவில் இருக்குது. நிலி ரவி இன எருமைகள் காணப்படும் மாநிலம் பஞ்சாப், ஹரியானா. இது எல்லாமே டேப்லெட் காலம் போட்டு கொடுத்துருக்காங்க, படிச்சுக்கோங்க. பால் உற்பத்தியில் தன்னிறைவு பெறுவதற்காக தொடங்கப்பட்ட வெண்மை புரட்சியின் ஆண்டு 1970. வெண்மை புரட்சியின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் யார் அப்படின்னா
வர்கீஸ் குரியன்கிறவர் தான் வந்து வெண்மை புரட்சியின் தந்தை. இதோட இந்த பதிவு முடியுது. நன்றி, வணக்கம்.